Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? நான் காலையிலேயே சொன்னேன் இல்லையா? பாருங்கள், இன்றைக்கி 3 நாளாக நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. இன்றைக்கி எனக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு. நான் வந்திருக்கேன் சாமியை பார்க்க. இருங்க, சாமி கும்பிட்டுட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண சுந்தரேஸ்வரர். நான் இன்றைக்கி தான் இவரை வந்து பார்க்குறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை கோயிலுக்கு நம்ம வரோம் இல்லையா, அண்ணாமலையார் கோயிலுக்கு. அப்போ வந்து இந்த விநாயகர் யாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது. அந்த வாசல் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நானே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து இவரும் விநாயகர் தான். இதெல்லாம் ரொம்ப வருஷம், எத்தனையோ வருஷமாக சாமி வழிபாடு பண்ணி வச்சுருக்குறாங்க. நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கே ஒரு வீடியோவில் பார்த்து தான் நான் இங்கே வந்தேன். ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வரேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு வழி எப்படி வருதுன்ட்டு. சண்முகர் விநாயகர் சன்னதின்னு இருக்குது. நிறைய பேருக்கு இங்கே இருக்கிற விநாயகர் கோயில் தெரியாது. நீங்கள் வந்தீங்கன்னா வர முடிஞ்சால் இங்கே வாங்க. இங்கே பாருங்கள், பாருங்கள், இங்கே முருகர் கோயில் சன்னதி இருக்குல்ல, அதுக்குள்ளே இப்படி போனீங்கன்னா அந்த விநாயகர் கோயில் வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். பாருங்கள், நாங்கள் இந்த பக்கமாக கேட்டுக்குள்ளே வந்துட்டோம். அந்த பக்கம் போனால் நம்ம ராஜகோபுரத்து வழியாக போக முடியாது. அதனால இந்த பக்கமாக நாங்கள் ஷார்ட்கட்டில் வந்துடுவோம் எப்பயுமே. இப்போ நாங்கள் 2-3 முறை இந்த வழியை கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். நாங்கள் இந்த பக்கமாக வந்தோம்னா ராஜகோபுரம் வழியாக போயிடலாம். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். கூட்டம் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். பாருங்கள், குளத்துக்கிட்ட நின்றுட்டுருக்கோம் வெளியே வந்துட்டு. ரொம்ப திருப்தியாக நான் அவரை இன்றைக்கி கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 முறை போய் பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் அப்பன் வந்து எனக்கு எப்பயுமே கருணை காமிக்கிறார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. அபிஷேகத்துக்கு கொடுக்கறதுக்கு தான் புக் பண்ணலான்னு வந்தோம். டிசம்பர் மாதம் தான் பண்ண சொல்லிட்டாங்க. ஜனவரி மாதம் தான் அபிஷேகம் கொடுக்கணும். அதனால் டிசம்பர் மாதம் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் உள்ளெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. நல்லா கோபுர தரிசனம் கும்பிட்டுக்கோங்க எல்லோரும் நல்லா. ஓகே பாய், வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் நாங்கள். ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.